ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் மாதம் வந்துட்டால் பல யூடியூபர்ஸை கையில் பிடிக்க முடியாது. ஏன்னா அடுத்த வருஷம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற பல கணிப்புகளை சொல்லுவாங்க. அவங்க சொல்ல மாட்டாங்க, பாபா அவங்க சொல்லியிருக்காங்க, நாஸ்ட்ரடமஸ் சொல்லியிருக்காங்க அப்படின்னு இதெல்லாம் நடக்கலாமா அப்படின்னு சொல்லுவாங்க. யார் இந்த பாபா வாங்க, ஏன் இவ்வளோ ஃபேமஸாக இருக்கார், உலகம் பூராவே அவரோட கணிப்புகளை வந்து கேட்குறாங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி தான் இந்த வீடியோவிலே பார்க்க போகிறோம். அவர் சொல்லியிருக்காருங்க, ஐயாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் இந்த உலகம் அழிஞ்சு போயிடும் அப்படின்னு. சரி வாங்க இந்த பாபா வாங்க பற்றி பார்க்க ஆரம்பிப்போம். எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் பாலாஜி பேசுகிறேன். சரி வாங்க அதை ஃபஸ்ட்லேருந்தே பார்க்க ஆரம்பிப்போம். பாபா வாங்காவை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம டைம் ட்ராவல் பண்ணி ஒரு நூற்றி பதிமூணு வருஷம் முன்னாடி போய் பல்கேரியாவுக்கு போகணும். அப்போ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ஆனால் ட்விஸ்ட் என்னென்னா, குறமாசவத்தில் ஒரு பெண் குழந்தை வந்து பிறக்குது. அதுதாங்க பாபா வாங்க. அங்கே உள்ள உள்ளூர் கலாச்சாரப்படி வந்து குழந்தை பிறந்து நல்லபடியாக இருந்தால் தான் பேர் வைப்பாங்களாம். முதல்ல வந்து பேரெல்லாம் வைக்கல, அது வந்து பிழைக்காதுங்கிற சுச்சுவேஷனில் தான் வந்து இருந்துக்கிட்டு இருக்கு. நாட்கள்லாம் போய்கிட்டே இருக்குதா, அதுக்கப்புறம் தான் அந்த குழந்தை வந்து நல்லபடியாக இருக்க ஆரம்பிக்குது, பேரெல்லாம் வைக்கிறாங்க. சரி இனிமே நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைடா அப்படின்னு அந்த குடும்பம் நினைக்கும் போது தான் இந்த குழந்தைக்கு மூணு வயசாகுது. அப்போ இன்னொரு ஒரு பிரசவத்தில் அந்த பாபா அவங்களோட அம்மா வந்து இறந்து போகிறாங்க. இந்த குழந்தைக்கு அம்மா இல்லாமல் இப்போ இருக்குது. அதை விட ஒரு பேரிடியாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அப்போ தான் மொதல் உலக போர் ஸ்டார்ட் ஆகிற காலம். அங்கே பல்கேரியா வந்து கலந்துக்குதா, அதனால் பல்கேரியாவில் வந்து இராணுவத்தில் வந்து ஆள்களை சேர்க்குறாங்க. அப்போ இந்த குழந்தையோட அப்பாவை இழுத்துட்டு போடுறாங்க. இப்போ இந்த குழந்தை தனியாக இருக்குது. பக்கத்து வீட்டுக்காரங்க இவங்க தான் வந்து இந்த குழந்தைய வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. நாட்கள்லாம் போகுது, இந்த குழந்தை வந்து தனிமையில் இருக்குது. இந்த குழந்தைக்கு வந்து வறுமையாக தான் அங்கே இருக்குது. இப்படி போயிட்டுருக்கு. பல்கேரியா வந்து தோற்று போகுதா, இந்த ஆளை வந்து கைது பண்ணிடுறாங்க. அதாவது இந்த பாபா அவங்களோட அப்பாவை வந்து கைது பண்ணிடுறாங்க. சொத்தையும் வந்து முடக்கிடுறாங்க. எதுவுமே இல்லாமல் அந்த பாபா அவங்களோட அப்பா இருக்கார். இப்படி நாட்கள்லாம் போகும்போது பாபா அவங்க வெளில வந்து இன்னொரு ஒரு கல்யாணம் பண்ணுறாரு இந்த குழந்தைக்காக. இப்போ மூணு பேர் இருக்காங்க. அப்பா இருக்கார், அப்புறம் இன்னொரு ஒரு புது அம்மா இருக்காங்க, இந்த குழந்தை இருக்குதா, மூணு பேர் இருக்காங்க. இப்படியே நாட்கள்லாம் வந்து நல்லபடியாக போகுது. இந்த குழந்தைக்கு வந்து பன்னெண்டு வயசு இருக்குங்க. அதாவது பாபா அவங்களுக்கு பன்னெண்டு வயசு இருக்கும். சரி இங்கே என்னமோ நம்ம இருக்கோம்னா வேறு ஊருக்கு போவோம் அப்படின்னு வேறு ஊருக்கு கிளம்பி போகிறாங்க. ரொம்ப தூரம்லாம் கிடையாது, கொஞ்சம் தூரம் வந்து போகிறாங்க. அங்கே போய் வந்து தங்கி இருந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே தான் இந்த பாபா அவங்களோட லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டு நடக்குது. அது என்ன தெரியுமாங்க, வேறு ஊருக்கு போய் நல்லபடியாக போயிட்டுருக்குங்க. ஆனால் ஒரு நாள் வெளில நின்றுக்கிட்டு இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய சூறாவளி வருது. அந்த சூறாவளி இந்த பாபா வாங்காவை தூக்கி சும்மா வயல்வெளியில் விட்டு எறியுது. அங்கே வந்து எங்கே அந்த குழந்தை இருக்குது அப்படின்னு தெரில. பன்னெண்டு வயசு தான் இப்போ ஆகுது. என்னன்னே தெரில. அவங்க அப்பா அம்மா தேடுறாங்க, எல்லாரும் சுற்றி முற்றி தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த குழந்தைய கண்டே பிடிக்க முடியல. அங்கிட்டு அங்கிட்டு நடந்து போகிறாங்களா. ரொம்ப நேரம் தேடினதுக்கு அப்புறம் பார்த்தா மண்ணெல்லாம் படிஞ்சு மூடி போன மாதிரி வந்து குழந்தை கிடக்குது. போய் பார்க்குறாங்க, இந்த குழந்தை வந்து கண்ணே திறக்கலை. ஏன்னா கண்ணு ஃபுல்லாக மண் தூசி அப்படின்னு இருக்கு. சரி, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகிறாங்க. அங்கே தூக்கிட்டு போனால் சொல்கிறாங்க, இது மாதிரிப்பா குழந்தைக்கு கண்ணெல்லாம் கண்ணில் வந்து மண்ணெல்லாம் போனதுனால நம்ம வந்து அறுவை சிகிச்சை பண்ணா பண்ணி ஆகணும், இவ்வளோ ரூபா செலவாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் அன்னைக்கு காலகட்டத்துக்கு பாபா அவங்களோட அப்பாட்ட வந்து பாதி அறுவை சிகிச்சை பண்ணுறதுக்கு தான் காசு இருக்குது. அதனால அறுவை சிகிச்சையே பண்ணலை. இப்படி போகும்போது இந்த குழந்தை குழந்தையோட கண் படிப்படியாக தெரியாமல் போகுது. அதுக்கப்புறம் பன்னெண்டு வயசு வரைக்கும் தெரிஞ்ச கண் இப்போ தெரியாமல் வளர வேண்டிய சுச்சுவேஷன் ஆகிடுதுங்க. அப்படியே ரெண்டு வருஷம் வந்து வாழ்க்கையும் மெல்ல மெல்ல போயிடுதுங்க. சரி ஓகே, இனிமேல் இப்படியே இருந்தால் ஆகாது இல்லை, நம்ம வந்து ஏதாவது பாடத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு அந்த அப்பா வந்து ஒரு ஸ்கூலில் கொண்டு சேர்த்து விட்றாரு. கண்ணு தெரியாதவங்க இருப்பாங்களா, அவங்க அந்த ஸ்கூலில் கொண்டு சேர்த்து விட்றாங்க. அங்கே பிரெயிலே கற்றுக்குது இந்த பாப்பா. அதுக்கப்புறம் வந்து இந்த பியானோ இருக்குல்ல, அதையும் கற்றுக்குது. இப்படி வந்து என்னென்னலாம் கற்றுக்க முடியுமோ கண்ணு தெரியலைனாலும் நிறையா விஷயங்களை கற்றுக்குது. இப்படி கண்ணு தெரியாமல் போனதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் என்ன நடக்கும் நடக்குது அப்படிங்கிறதும் இந்த பாப்பாவுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குது. நாட்கள்லாம் போகுது. அங்கே ஒரு மூணு வருஷம் போகுது அந்த ஸ்கூலில். அதுக்கப்புறம் என்ன தெரியுமா ட்விஸ்ட்டு நடக்குது? இந்த பாப்பாவுக்கு வளர வளர ஏதாவது ஒரு ட்விஸ்ட்டு நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாட்டி அந்த ஒரு மாற்றாந்தாய் இருக்காங்கல்ல, அவங்க இறந்து போகிறாங்க. அவங்க இறந்து போனதுக்கப்புறம் தம்பிகளையெல்லாம் பார்த்துக்கணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் வருது. அதனால தான் அந்த ஸ்கூல்லேருந்து இங்கே வீட்டுக்கு வருது. வீட்டுக்கு வந்து தம்பிகளெல்லாம் பார்த்துக்குது. இப்போ வந்து வறுமை வந்து இன்னமும் பிடிக்க ஆரம்பிக்குது. என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்குது. ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், கண்ணும் தெரியல, என்ன பண்ண முடியும்? இப்படி போயிட்டு இருக்கும்போது தான் பார்த்துட்டிங்கன்னா இந்த பொண்ணுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நோய் வருது. அதாவது ப்ளூரிசி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்னென்னா நுரையீரலோட சவ்வுகளில் வந்து வீக்கம் ஏற்படுமா. அப்படி வீக்கம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு வைங்களேன், நம்ம வந்து இப்படி மூச்சு விட்றோம்ல, அப்போ வந்து மார்பு வந்து வலிக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் வந்து இந்த லேடி வந்து மாட்டிக்கிறாங்க. இந்த நோய் வந்து கிட்டத்தட்ட எட்டு மாதம் வாட்டி வதக்கி எடுக்குது. டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லிடுறாங்க, கண்டிப்பாக அவங்க உயிர் பிழைக்கலாம் வாய்ப்பே கிடையாது, இவங்க இறந்துருவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பட் இவங்க இதுலேருந்து வந்து மீண்டு வராங்க. மீண்டு வந்து இவங்களுக்குன்னு ஒரு சில ஃபாலோவர்ஸ் மாதிரி இருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து என்னென்ன நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஃபாலோவர்ஸ் வந்து அவங்க நோட்ஸை வந்து எழுதிக்கிறாங்க. இப்படி தான் வந்து போய்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பல பல பெரிய ஆளுகள்லாம் வந்து இந்த லேடியை வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி நாட்கள் போகும்போது தான் ஒரு ஆள் வந்து ஒரு சோல்ஜருங்க, அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, தன்னோட சகோதரனை வந்து கொன்னுட்டாங்க, அவங்கள பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாபா வாங்க இருக்கிற இடத்துக்கு வராங்க. அப்படி வரவங்க இந்த பாபா வாங்க சந்திக்கிறாங்களா, ரெண்டு பேருக்கும் பிடிச்ச உடனே இவங்க வேறு ஊரில் போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஒரு முப்பத்தோரு வயசில் பாபா வாங்காவுக்கு கல்யாணம் ஆகுது. இது வரைக்கும் கணிப்புகள் வாழ்க்கையில் வந்து பல கஷ்டங்களை சந்தித்து இருந்தவங்க ஒரு கல்யாண வாழ்க்கைக்குள்ளே வந்து போகிறாங்க. இப்படி கல்யாண வாழ்க்கை சந்தோஷமாக இருந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா, விதி என்ன பண்ணும், சும்மா விடும், அதுதான் இல்லை. பல்கேரியா கவர்மெண்ட்டு அவரோட ஹஸ்பண்டையும் வந்து இராணுவத்துக்கு சேர வந்து கூப்பிட்டுட்டு அந்த ஹஸ்பண்ட் வந்து இராணுவத்துக்கு போகிறாரு. அங்கே போகிறவர் அவர் குடிப்பழக்கத்தை அடிமையாகிறார். அதனால நோய்வாய்ப்படுறாரு. கல்யாணம் ஆகி ஒரு இருபது வருஷத்துலேயே அவரோட ஹஸ்பண்டும் வந்து இறந்து போகிறாங்க. வாழ்க்கையில் எதை எடுத்தாலுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா எதுவுமே வந்து நிலைக்காது அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷனில் தான் வந்து போயிட்டுருக்கு இந்த லேடிக்கு. ஆனால் இருந்தாலும் இவங்களுக்கு வந்து இந்த இந்தந்த வருஷத்தில் இதெல்லாம் நடக்கலாம் அப்படிங்கிறது மட்டும் தோணிக்கிட்டே இருக்குது. அதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறவங்கள்ட்ட வந்து சொல்கிறது, அவங்க வந்து எழுதி வச்சுக்குவாங்க. இவங்க இந்த லேடி வந்து எழுத மாட்டாங்க. இவங்களை ஃபாலோ பண்ணுற சீடர்கள் மாதிரி வைங்களேன், அவங்கள்ட்ட மட்டும் சொல்லுவாங்க, அவங்க வந்து எழுதி வச்சுக்குவாங்க. இப்படி தான் வருஷா வருஷம் வந்து போய்கிட்டு இருக்குதுங்க. இவங்க பல கணிப்புகள் சொன்னது வந்து நடந்ததாக வந்து சொல்லப்படுது. இதை வந்து எப்போ வந்து ஒவ்வொரு வருஷமும் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து சில புத்தகங்களாக வந்து எழுதி வச்சுருக்காங்க. அதை படி தான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலேருந்து ஆரம்பித்து பல பேர் வந்து இதை வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அதில் வந்து எல்லாமே நடந்துட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே நடந்துட்டுனா அவங்க பெரிய கடவுளாயிடுவாங்களே. எல்லாமே நடக்கலை, சிலது நடந்திருக்கு, சிலது நடக்காமல் இருந்திருக்கு. இந்த லேடி சொன்னதில் சில முக்கியமான விஷயங்கள் இருக்குல்ல, அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இரண்டாவது உலகப்போர் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரியே உலகப்போர்லாம் வருது. அதை தாண்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா சோவியத் யூனியன் இருக்குல்ல, அது பிரிஞ்சிரும்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொன்ன மாதிரியே வந்து பிரிஞ்சு போகுது. இதையெல்லாம் தாண்டி ட்விஸ்ட் என்ன தெரியுமாங்க, தான் இப்போ இறப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க, அதே மாதிரியே இறந்து போகிறாங்க. இதையும் தாண்டி பிரின்சஸ் டயானா வந்து பிறப்பாங்கன்னு சொல்கிறாங்க, அதே மாதிரி அவங்களும் இறந்து போகிறாங்க. ஸ்டாலின் அவங்க இறப்பாங்கன்னு சொல்கிறாங்க இந்த தேதியில், அதே மாதிரியே இறந்து போகிறாங்க. செர்னோபில் பேரழிவு ஏற்படும்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி கடைசியாக ஒரு ட்விஸ்ட் என்னென்னா, அமெரிக்காவுக்கு நாற்பத்தி நாலாவது அதிபராக வரவர் ஆப்பிரிக்க அமெரிக்கராக இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாரியே பராக் ஒபாமா வந்து வராரு. இவங்க சொன்னதில் இதெல்லாம் முக்கியமான விஷயமாங்க. இவங்க சொன்னதில் பல விஷயங்கள் நடக்காமலாம் இருந்திருக்கு. அதில் ரெண்டு முக்கியமான விஷயம் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து பதினாறுக்குள்ளே வந்து ஒரு அணுசக்தி போர் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது நடக்கலை. அதை தாண்டி ரெண்டாவது விஷயம், அமெரிக்காவில் நாற்பத்தி நாலாவது அதிபருக்கு அப்புறம் இனிமேல் ஒரு அதிபர் வரமாட்டாங்கப்பா அப்படின்னு பாபா அவங்க ஒரு கணிப்பு வைக்கிறாங்க. ஆனால் அதுவும் நடக்கலை. ஏன்னா அதுக்கப்புறம் ட்ரம்ப்பு, பைடன், ட்ரம்ப்பு அப்படிலாம் வந்து வந்துட்டாங்கல்ல. யோசிச்சு பாருங்களேன். ஏன்னா எல்லாமே நடந்துடாது. அப்படி எல்லாமே நடந்துட்டால் அவங்க கடவுளாயிடுவாங்க. இவங்க வந்து எத்தனை வருஷத்துக்கு கணிப்பு வச்சுருக்காங்கன்னா ஐயாயிரத்தி எழுபத்தொம்போது வருஷத்துக்கு வச்சுருக்கதா சொல்லப்படுது. நம்ம அவ்வளோ வருஷம் இருக்க போகிறது கிடையாது. பட் நம்ம இருக்கிற வரைக்கும் ஒவ்வொரு வருஷம் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நம்ம வந்து கேள்விப்பட முடியும். பட் அதெல்லாம் நடந்துச்சா அப்படின்னு என்றைக்காவது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்? இன்றைக்கி டிசம்பர் மாதம், அடுத்த வருஷம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இன்றைக்கி பல வீடியோ பார்ப்பீங்க. ஆனால் இந்த வருஷம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஏதாவது ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. பட் ஏதாவது நூற்றில் ஒரு வீடியோ இருக்கலாம். சரி, அதை விடுங்க. இந்த லேடி வந்து பார்த்துட்டிங்கன்னா மார்பக புற்றுநோயால் அவதிப்படுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் எண்பத்தி நாலாவது வயசில் இந்த லேடி வந்து இறந்து போகிறாங்க. அவங்களோட கடைசி ஆசையாக சொல்கிறாங்க, என்னோடய ரெண்டு வீடு இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் வந்து மக்களுக்கு அருங்காட்சியகமாக ஓப்பன் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபடியே வந்து ரெண்டாயிரத்தி எட்டுலேயும் பதினாலுலையும் வந்து அதை ஓப்பன் பண்ணி வைக்கிறாங்க. மக்களும் வந்து போயிட்டு போயிட்டு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இவங்க சொன்ன கணிப்புகள் இவங்களோட வாழ்க்கையில் நடந்தது மட்டும்தான் சொன்னேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது வந்து உங்கள்கிட்ட சொல்லலை. வேணால் அதை வந்து அடுத்த வீடியோ வந்து க்ரியேட் பண்ணுவோம். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லி விரும்புகிறேங்க, என்ன தான் இருந்தாலும் அடுத்த நிமிஷம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, இந்த பாபா வங்காவுக்கு ஒரு சக்தி கிடச்சிது அப்படின்னு சொன்னாங்க. பட் இருந்தாலும் யோசிச்சு பாருங்களேன், அவங்க சொன்னதுலேயே பல விஷயங்கள் வந்து நடக்கலை. நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறது நம்மளுக்கு தெரியாது. பாபா அவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க நம்புறதை விட நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம். என்ன நடக்குதோ அது நடந்தே தீரும். இன்றைக்கி இதை தான் உங்களை சொல்லணும்னு நினச்சேன். இதை பற்றி உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.